அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இன்றைய பதிவில் மூன்றாம் பாவகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது தைரிய வீரிய பராக்கிரமங்களை குறிக்கக்கூடியது. ஒரு மனிதனுடைய தைரியத்தையும் அவனுடைய செயல்பாடுகளையும் வெற்றியையும் குறிக்கக்கூடியது இந்த மூன்றாம் பாவகம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இரண்டாம் பாவகத்துக்கு அண்டை வீடு. அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய உறவுகள் எப்படி இருக்கும், அண்டை வீட்டை குறிக்கக்கூடியது. உறுப்புகளில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா காது, மூக்கு, ஆபரணங்கள்லாம் அணிவோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடியது. காதை குறிக்கக்கூடியது, காது மூக்கு தொண்டை சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடியது. இன்னொன்று இளைய தாரம் அப்படிங்கிற அமைப்பை குறிக்கக்கூடியது. மனைவி அவங்களுக்கு இளைய தாரத்தை குறிக்கக்கூடிய அமைப்பை, இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய அமைப்பையும் இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து குறிக்கும். அதே மாதிரி இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது புகழை குறிக்கக்கூடியது, பேச்சின் மூலமாக சம்பாத்தியத்தை குறிக்கக்கூடியது, கமிஷன் கான்ட்ராக்ட் சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடியது, இந்த கைவினை பொருட்கள்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த ஆர்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடியது, கலைகளில் ஆர்வத்தை குறிக்கக்கூடியது, டாக்குமெண்டேஷன் ஒர்க்கை குறிக்கக்கூடியது, சினிமா துறையை குறிக்கக்கூடியது, கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடியது, அதே மாதிரி புரோக்கரேஜை குறிக்கக்கூடியது, பெரிய பெரிய அளவில் வந்து தரக்கு வேலைகள் செய்யக்கூடிய அமைப்புகளை குறிக்கக்கூடியது, கமிஷன் ஓரியன்டான விஷயங்களை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி இப்போ இருக்கிற இதில் பார்த்தோம்னா அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் வந்து இந்த மூன்றாம் பாவகம் தான் நிர்ணயிக்கும். இந்த மூன்றாம் பாவகத்துக்குரிய அந்த கிரகங்கள், அந்த அதிபதிகள் நல்லா இருக்கும்போது நிறைய வெற்றி மேன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி மூன்றாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து வரும். உடல்நல ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது வரும். அதே மாதிரி பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கும்போது ராகுவோ கேதுவோ அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது ப்ரீத்திங் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக அழகுல வந்து புருவங்களில் வெட்டுக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த சுக்கிரன் எல்லாம் மூன்றாம் பாவத்தில் உட்காந்துருக்கும் போது தொங்கக்கூடிய ஆடக்கூடிய ஆபரண அணிகலன்களை அணியக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதையும் குறிக்கும். மொத்தத்தில் வந்து இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது நம்மளுடைய தோள்பட்டை, தோள் வலிமை, வீரம் இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடியதாக இருக்குங்க. பொருளாதார ரீதியாக என்ன சம்பாதிப்பாங்க, எப்படி உறவுகளை மெயின்டைன் பண்ணுவாங்க, அவங்களுடைய நட்பு வட்டம் எப்படி இருக்கும், ஒரு பெரிய அளவில் இருக்குமா இல்லை சின்ன வட்டத்துக்குள்ளேயே நின்றுவாங்களா, நமக்கு என்ன நம்மளோட வேலை உண்டு நம்ம உண்டா இருந்தால் போதும் அப்படிங்கிற அமைப்புக்குள்ளேயே நின்றுவாங்களா அப்படிங்கிறது எல்லாம் இந்த மூன்றாம் பாவகத்தில் அமரக்கூடிய கிரகங்கள் முடிவு பண்ணும். இப்போ சனி உக்காந்துருக்காரு அப்படின்னு சொன்னால் புதனுடைய வீடு சனிக்கு நட்பு வீடு. அப்போ பெரிய அளவிலான கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தை பிரம்மாண்டப்படுத்தி பேசக்கூடிய செயல்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும்.
அதாவது பூதக நாடி வச்சு பார்ப்பாங்க இல்லையா, ஒரு சின்ன ஒரு விஷயத்த பெருமைப்படுத்தி பேசக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த மூன்றாம் பாவகத்துக்கு இருக்கும். தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் வெற்றி பெற்றே தீருவேன் அப்படிங்கிறதையும் ஒரு லட்சியங்களை நோக்கி நகரக்கூடிய அமைப்புகளையும் இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது தான் கொடுக்கும். அதே மாதிரி தாய், தாய் வழி சொத்துக்கள், தாயினுடைய உடல்நலம் அப்படிங்கிறதையும் இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கும். ஏன் அப்படின்னா தாயை குறிக்கக்கூடிய நான்காம் பாவகத்துக்கு விரயஸ்தானமாக வருது. அப்போ தாயினுடைய சொத்துக்கள் நம்மளுக்கு வந்து சேருமா, தாய் வழி சொத்துக்கள் வருமா அப்படிங்கிறதையும் இந்த மூன்றாம் பாவகம் வந்து நிர்ணயிக்கும். அதே மாதிரி கடன் அடைபடுமா, கடன் அடைச்சிருவோமா, எவ்வளோ தூரம் நம்ம கடன் வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும், நம்ம கேட்டால் கடன் கிடைக்குமா அப்படிங்கிறதையும் வந்து இந்த மூன்றாம் பாவகம் தான் தீர்மானிக்குங்க. அப்போது இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானத்தை குறிக்கிறது மட்டும் இல்லாமல் வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய, வாழ்வியலில் ஒரு மனிதனுடைய சக்சஸை நிர்ணயிக்கக்கூடிய, உறவுகளை நிர்ணயிக்கக்கூடிய, ஒரு பராக்கிரமத்தை நிர்ணயிக்கக்கூடிய, ஒரு புகழை நிர்ணயிக்கக்கூடிய விஷயமாக இந்த மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது, மூன்றாம் வீடு அப்படிங்கிறது இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மூன்றாம் பாவக அதிபதி நல்ல வீரியத்தன்மைகளோட இருந்தால் தான் வந்து இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உருவாக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறத மூன்றாம் பாவகத்தை வச்சும் நிர்ணயிப்பாங்க. ஏன்னா அது அதுதான் வீரியஸ்தானம். இன்னொன்று என்னென்னா, அந்த குழந்தை பாக்கியம் நிர்ணயிக்கப்படும் போது ஐந்தாம் பாவகம் என்ன சொல்லுது, ஒன்பதாம் பாவகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி அந்தந்த இடங்கள்ல ஏதாவது பாவ கிரகங்கள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணுங்க. எந்த பாவகங்கள் எப்படி வேலை செஞ்சாலும் இந்த பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்லா இருந்தா, அதே மாதிரி லக்னாதிபதி திரிகோணஸ்தானங்கள்லையோ கேந்திரஸ்தானங்கள்லையோ இருந்தால் தான் வந்து அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக போகும். இந்த மூன்றாம் வீடு அப்படிங்கிறது எதுக்கு நம்ம இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, லக்னாதிபதியே எல்லாத்தையும் நிறைவு கரெக்ட் பண்ணிடுவாரா, அதை வச்சே பேசிடலாமான்னா அப்படி இல்லை. ஒவ்வொரு வீடும் ஒரு மனித வாழ்வியலில் ஒவ்வொரு விஷயங்களை இண்டிகேட் பண்ணக்கூடியதாகவும், அது சார்ந்து எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறதாக இருந்தாலும் இதை கன்சல்ட் பண்ணி தான் நம்ம பாதைகளை வகுத்துக்க முடியும். அதனால மூன்றாம் வீடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான வீடு. தைரியத்தை குறிக்கக்கூடிய வீடு, வீரியத்தை குறிக்கக்கூடிய வீடு, நட்பு குறிக்கக்கூடிய வீடு, இரண்டாம் திருமணத்தை குறிக்கக்கூடிய வீடு, மனைவியின் ஆயுளை குறிக்கக்கூடிய வீடு, தாயின் சொத்துக்களை குறிக்கக்கூடிய வீடு. இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த மூன்றாம் வீடுங்க. இது சம்பந்தமா என்ன முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த பாவகங்கள்ல மூன்றாம் வீட்டினுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுட்டு தான் நம்ம முடிவெடுக்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.